வணக்கம். இது மங்களாம்பிகை ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் யாகசாலை பூஜை வெள்ளிக்கிழமை காலம்பரை எட்டரை மணிக்கு எல்லாம் சங்கல்பம் பூஜைகள்லாம் ஆகிட்டுருக்கு.
यो ददाह तस्मै ईश्वराय स्थापन्या संस्थाप्य विप्रदायोग्य
सन्निधाप्य सन्निधाप्य
யாகசாலை பூஜைகள்லாம் வெகு விமர்சையாக ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்கு.
धीरमुद्रां प्रदर्श्य स्वागतार्थं गजगादिगणान्तस्थाने ॐ सां सोमगजाय नमः।
ॐ श्री सोमशिरसे
ஆதிகும்பேஸ்வரா
ॐ
स्वाहा।
மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரா
सोमशिखायै वषटे।
ॐ श्री
சரணம்.
ॐ सोम सोममित्राभ्यां वौषट्।
सोमकवचाय ॐ सह सोमास्त्राय फटे।
मूलमन्त्रेण ऐक्यं विभाव्य अस्त्रेण संरक्ष्य भवतेनावमुख्य धेनुमुद्रां महामुद्रां पद्ममुद्रां प्रदर्श्य
घोरेभ्यो सघोरेभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते रुद्ररूपेभ्यः।
धूपम् आघ्रापयामि। मानो हिंसी साधने लोकावश्यं पुरुषं जगत्।
अविभजग्न आगहि सृजामा परिपातया।
दीपं दर्शयामि। आचमनार्घ्यं दत्त्वा भूर्भुवः सुवः।
மங்களாம்பிகா சரணம். ஆதிகும்பேஸ்வரா சரணம்.
पूजितदेवताने स्वस्वनाम्ना कदलीफले ताम्बूलं निवेद्य आचमनीयं दद्यात्। ॐ सर्वस्याप्ति सर्वस्य
सर्वसदिति सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
कर्पूरज्योतिः।
ஹோம குண்டங்கள்லாம் எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. வெள்ளிக்கிழமை.
कुम्भे अर्घ्यं
நமஸ்காரங்க.
शुद्धजलेन कुम्भमापूर्य कुम्भे पुनरभ्यर्च्य अष्टपुष्पया अभ्यर्च्य
कुम्भमलङ्कृत्य
மங்களாம்பிகா ஆதிகும்பேஸ்வரா சரணம்.
आपो वा इदं सर्वं विश्वाभूतान्यापः प्राणाः
ரொம்ப தத்ரூபமாக இருக்கு.
प्राणावापो नमावो नमापः सम्राणावो विराणापः स्वराणापः सन्नागस्यापो ज्योतिषापो जयोगिष्यापः सत्यमापः सर्वा देवता आपो भूर्भुवस्सुवरामो।
इमं मे गङ्गे यमुने सरस्वति शुभ्रस्तोमकं सदधामि उष्णया असिक्रिया
सुषोमया।
शुद्धां पुनः आपूर्य अर्घ्यवारिणा सम्प्रोक्ष्य अवगुण्ठ्य
யாகசாலையில் நேற்று மாலை முதல் காலம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டாவது காலம் காலை எட்டரை மணி வெள்ளிக்கிழமை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மங்களாம்பிகா அருள்மிகு மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரர் ஆலய யாகசாலை.
ஓம் அம் அமிர்தேஸ்வராசனாய நமः. ஓம் அம் அமிர்தேஸ்வரமூர்த்தனே நமः. ஓம் அம் அமிர்தேஸ்வராய நமः. ஓம் சாம் சோமஹிருதயாய நமः. ஓம் ஸ்ரீம் சோமசரசே நமः.
ஓம் சோம் சோமசிகாயை நமः. ஓம் ஸ்ரீம் சோமகவஜாய நமः.
ஓம்
ஓம் சம் சோமநேந்திராய நமः.
ஓம் சாம் சோமாஸ்திராய பாத்யாசமனார்ఘ్యాनि தத்வா வர்தன்யம். ஓம் ஹ்ரீம் மிருத்திகாயை நமः. ஓம் ஹ்ரீம் ரோஹிண்யை நமः. பாலிகாதிஷு ஓம் ஹாம் விகர்த்தனாய நமः. ஓம் ஹாம் விவஸ்வதே நமः.
ஓம் மார்க்கண்டாய நமः. ஓம் பாஸ்கராய நமः.
ஓம் ஹாம் ரமரே நமः. ஓம் ஹாம் லோகப்பிரகாசகாய நமः.
ஓம் ஹாம் சோமசாட்சினே நமः. ஓம் ஹாம் த்ரிவிக்ரமாய நமः.
ஓம் ஹாம் ஆதித்யாய நமः. ஓம் ஹாம் மகாசூர்யாய நமः.
ஓம் ஹாம் அம்சமாலினே நமः. ஓம் ஹாம் திவாகராய நமः.
சம்பூஜ்ய உபசாராணி குர்யாத். அமிர்தேஸ்வராய நமः. அயம் தூபः. அமிர்தேஸ்வராய நமः. அயம் தீபः. அச்சமனார்ഘ்யம் தத்வா
இரண்டு இடங்களில் யாகசாலை அமைச்சிருக்கா.
अर्घ्योदकं सह
நூற்றி எட்டு ஹோம குண்டங்கள் எல்லாத்துலேயும் இப்போ தான் நேற்றுக்கு வந்து முதல் காலம் நேற்று மாலை
देवस्य वरदहस्ते समर्प्य विपुलममलरूपं सत्कलङ्कं त्रिनेत्रं
कुमुदयुगलहस्तं कोमलं पीतपार्श्वे
வியாழக்கிழமை நடந்துச்சு. ரெண்டாவது காலம் ரெண்டாவது காலம் நடந்துட்டு இருக்கு.
सकलवीरसाङ्गैः साक्षिकं कर्मणां
ரொம்ப அற்புதமாக கலசங்கள்லாம் வச்சு நம்ம விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர்
गगनसहितमूर्तिं विन्यसेत् कुम्भमध्ये।
ईशान्ये नमस्यामि सर्वकामफलप्रदाने कुर्वन्तु सततं कर्म कुर्वन्तु सततं शुभम्।
எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நமஸ்காரம்.
ओषधीनां पतिः सुन्दरः कृतिका गोविन्द
நம்ம ரெண்டு பேரும் இருக்கணும். மங்க இதுக்காக கோயம்புத்தூர்லேருந்து இப்போ தான் வரேன், இப்போ தான் வரேன்.
यागारम्भ प्रवृत्तोऽहम् अनुज्ञां देहि मे प्रभो।
पुष्पाणं समर्प्य।
நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. மூலாலயத்திலிருந்து யாகசாலைக்கு மூலஸ்தான மூர்த்திகளை கலாகலசம் செய்விக்க செய்வித்துக் கொண்டு வரப்பட்டு யாகசாலையிலே ஸ்தாபனம் செய்விக்கப்பட்டு முதற்கால யாக பூஜைகள் துவங்கப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் காலை வேளையிலே இரண்டாம் கால யாக பூஜைகள் துவங்கி விநாயகர் வழிபாட்டுடன் வருண கும்ப பூஜை, சோம கும்ப பூஜை, பாலிகைகளுக்கெல்லாம் பூஜைகள் செய்விக்கப்பட்டு இப்பொழுது இரண்டாம் கால யாக பூஜையின் ஒரு அங்கமாக கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆச்சாரியர்களுக்கு ஆச்சாரியத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாகத்தை வரவழைப்பதற்காகவும்.
யாகசாலையிலே அக்னியிலே அமர்ந்து பூஜை செய்திருக்கும் தன்மையை அவர்களுக்கு வரவழைக்கும் வரவேற்பதன் பொருட்டும் நமது ஆலயத்திலே கொடிமரத்திற்கு இடதுபுறத்திலே அமைக்கப்பட்டுள்ள உற்சவ யாகசாலைக்கு முன்பாக விசேஷ சந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் ஆச்சாரிய பெருமக்கள் அனைவரும் அந்த விசேஷ சந்தியில் கலந்து கொள்வதற்காக ஆலயத்தினுள்ளே கொடிமரத்திற்கு எதிரே உள்ள உற்சவ யாகசாலைக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள விசேஷ சந்தி.